சொந்தங்களுக்கு வணக்கம். நான் பிரபாகரன். இன்னைக்கு என்ன காணொளி பார்க்க போறோம்னா, எடப்பாடி சட்டமன்ற தொகுதி ஆவடத்தூர் கிராமம் அப்படிங்கிற பகுதியில் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய அண்ணன் பிரகாஷ் அவர்கள் செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்களின் அகவை தினத்தை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்காகவும் அங்குள்ள சில மக்களுக்காகவும் ஒரு சின்ன நிகழ்வு எடுத்திருக்காரு. பள்ளி குழந்தைங்களுக்கு பாடப்புத்தகமும் இனிப்பும் வழங்கி அண்ணனுடைய பிறந்தநாள் விழாவை அவர் சிறப்பாக முன்னெடுத்து கொண்டு வந்திருக்கிறாரு. அவர் வந்து அவருடைய கருத்துக்கள் வந்து என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணே, நீங்க நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன?
முதல் விஷயமே வந்து தேசிய தமிழ் தேசியம் தான்.
தமிழ் தேசியம், மொழிப்பற்று.
இனப்பற்று, மொழிப்பற்று, ஈழத்தில் நடந்த அவ்வளோ ஒரு வன்மையான விஷயங்கள்.
சரிங்க.
அதுக்காக தான் கடைசி உயிர் மூச்சு இருக்கிற வரையும் நான் நாம் தமிழருக்காக உழைப்பேன். என் மக்களுக்காக, இனத்துக்காக, மொழிக்காக நான் பயணிப்பேன்.
ஆனா இப்ப செந்தமிழன் சீமான் அண்ணன் பாத்தீங்கன்னா அனைத்து உயிர்களுக்குமான அரசியல்னு ஒண்ணு கையில எடுத்திருக்காரு. இது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா?
அதை தாண்டி வேற என்ன தேவை மக்களுக்கு? பிறக்கிற குழந்தை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வருது, பிறக்குது. எதனால? தாய்ப்பால், தாய்ப்பால், நீர், நிலம், மாஸ், நீர், நிலம், மரம் எல்லாமே மாசடைஞ்சிருச்சு.
இந்த பகுதியில் நீங்க நாம் தமிழர் கட்சிக்காக எவ்வளவு கட்டமைப்பு உருவாக்கியிருக்கீங்க?
என்னால் முடிஞ்ச அளவுக்கு தமிழ் தேசியத்தை பற்றி எல்லாத்துக்கிட்டையுமே நான் பேசிட்டு வந்துட்டு இருக்கேன். என் இறுதி மூச்சு வரையும் என்னால் எவ்வளோ தூரம் பயணிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தமிழ் தேசியத்துக்காகவும் இனத்துக்காகவும் மொழிக்காகவும் கடைசி வரையும் நான் பயணிப்பேன்.
சிறப்புண்ணா, சிறப்புண்ணா. இந்த நிகழ்வு முன்னெடுத்தீங்க குழந்தைங்களுக்காக, உங்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ணா இவர் யாரு? அண்ணா நீங்க சொல்லுங்க.
என் பேர் சீனிவாசன்.
சிறப்பு.
அதனால் தம்பி கூப்பிட்டா அப்படின்ட்டு வந்தேன். நான் ஏற்கனவே நம்ம கிளையில் இருக்கோம்.
கிளையில இருக்கு.
அதனால் இது கூப்பிட்டதுனால நானும் அண்ணே அங்கே வந்திருக்கோம்.
சிறப்பு. உங் நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகளும் கோட்பாடுகளும் பிடிச்சு நீங்க பயணிக்க முயற்சிக்கிறீங்களா?
அது எப்படின்னா ஆரம்பத்துலேருந்து அவரோட கொள்கை இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அதை பார்க்க பார்க்க நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆர்வம் வந்தது.
ம்
எல்லாத்தையும் பசங்க எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரும் சொல்லி இது நம்மளோட போயிட்டுருக்கு, இந்த வழியில் அண்ணன் வழியில் போயிட்டுருக்கோம்.
ம் சிறப்புண்ணா, சிறப்புண்ணா. தொடர்ந்து நீங்க வந்து எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் இந்த கிராமத்துல, ஆவடத்தூர் கிராமத்துல வந்து நாம் தமிழர் கட்சியை வலுவாக கட்டமைச்சு தமிழ் தேசிய கொள்கைகளும் தமிழர்களுக்காக முன்னெடுத்து வரக்கூடிய அண்ணன் முன்னெடுத்து வரக்கூடிய அரசியலை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். வாழ்த்துக்கள்ண்ணா.
தமிழ் தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க. உறவுகளுக்கு வணக்கம். என் பேர் பிரகாஷ். நான் ஆவடத்தூர் கிராமத்தில், எடப்பாடி சட்டமன்ற தொகுதி ஆவடத்தூர் கிராமத்தில் இருக்கேன். இன்னைக்கு வந்து தமிழ் புலி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய அவருடைய அகவை தினத்தை முன்னிட்டு குழந்தைங்களுக்கு இனிப்பு மற்றும் <clears throat> எழுதுகோல் குறிப்பேடு வழங்கலாம்னு சொல்லி எண்ணி குழந்தைங்களுக்கெல்லாம் வழங்கினோம். இவர் தான் வந்து இவர் தான் தலைவர் பிரபாகரன் ஐயா. இலங்கையில் ஒரு புரட்சி பேரிழப்பு நடந்துச்சு. அதுக்கு இவர் தான் முன்னெடுத்து எல்லாம் பெண்கள், ஏன் பெண்கள் உங்களை எல்லாம் அதிகமாக கூப்பிட்டு வந்தோன்னா, பெண்கள் தான் நாட்டில் கண்கள், நாட்டின் கண்கள், சரியா? உங்களுக்காக தான் நிறைய பேர் போராடினாங்க நமக்காக, சரிங்களா? இவர் தான் அண்ணன் சீமான் அண்ணன் செந்தமிழன் சீமான். இவர் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி, மிகப்பெரிய கட்சி, சரியா?
அந்த கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ் தேசியவாதி. இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ் பாடப்புத்தகத்தெல்லாம் படிக்கிறோம்ல, அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நம்மக்கிட்ட கொண்டு வர சேர்த்து சேர்த்துற ஒரே ஆள் இவர் தான். அவருடைய அகவை நாளை முன்னிட்டு இந்த நிகழ்வை நான் தனிப்பட்ட முறையில் நான் பண்ணேன். அண்ணன் அண்ணனுக்காக செய்கிறதுங்கிறத விட அண்ணன் எடுத்து வச்ச அரசியல் கோட்பாடு கொள்கையும் தான், அந்த புரட்சி தான். அதனால தான் இவ்வளோ தூரம் நான் பயணித்து நாம் தமிழருங்கிற ஒரு கட்சியில் நான் பயணிச்சிட்டு இருக்கேன். தமிழுக்காகவும் தமிழ் உறவுகளுக்காகவும் ஈழத்தில் நடந்த வன்மையும் வன்மையோட வலியும் வேதனையும் இப்போ வரையும் நமக்கு கடத்தி கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்காக இன்னும் மேலும் மேலும் இன்னும் இந்த வலியும் வேதனையும் அடுத்துக்கடுத்து நான் என்னால் கொண்டு போவேன். இந்த தேவையற்ற அரசியலை ஒழிச்சு மக்களுக்கான தேவையான அரசியல், தேவைக்கேற்ப அரசியல், மக்களாட்சி அமைகிறதுக்கான அவசியத்தை இன்னும் கடத்தி கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். நன்றிகள். உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர், நாமே தமிழர்.